Kanyakumari.
இப்போ நாங்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் என்ட்ரு பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட போயாச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு அந்தியூருக்கு மேலே பர்கூர்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலை நோக்கி போயிட்டுருக்கிறோம். எங்களுக்கு இப்போ அங்கே எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே போகணும் வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் தெரியாது. இருந்தாலும் ஒரு இதில் போயிட்டுருக்கிறோம். இப்போ கோபி நோக்கி போயிட்டோம். கோபியிலிருந்து அத்தானி, அந்தியூர், அதுக்கப்புறம் பர்கூர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இது வரைக்கும் இன்னும் பர்கூர் போனதில்லை. இப்போ முதல் முதல்ல கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கிறோம். அது இப்போ நாம் பாரியூர் கிட்ட வந்துட்டோம். கோபியிலேருந்து பாரியூர், பாரியூர் இதுதான் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில். இதான் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் பாரியூர். இப்போ நாம் இந்த பாரியூர் தாண்டி தான் அடுத்தது நாம் அத்தானி, அதுக்கப்புறம் அந்தியூர் அந்த வழியில் போகணும். இப்போ நீங்கள் பாரியூர் அடுத்து தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா இடதுபுறம் வலதுபுறம் ரெண்டு புறமுமே பூரா ஒரே வயல்வெளிகளாக இருக்குது. பூரா இடதுபுறம் வலதுபுறம் பார்த்தீங்கன்னாலும் வலதுபுறமும் ஒரே வயல்வெளியாக இருக்குது. இப்போ அதை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். அடுத்தது அத்தானி. இப்போ
எது கருங்கல்?
தப்பில் தப்பில். இப்போ நாம் கருங்கரடு கோயில்கிட்ட வந்துட்டோம். அதாவது நாம் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது இந்த கோயில் தான் கருங்கரடு கோயில். இது இந்த இடத்துல தான் லெஃப்டில் இப்படி திரும்பணும். இந்த இடத்துல லெஃப்டில் திரும்பினோம்னா நாம் அந்தியூர் போகிற ரோடு இது. திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா மறுபடி இங்கே ஒரு லெஃப்டில் ஒரு மண் ரோடு போகுது. இந்த லெஃப்டில் இருக்கிற மண் ரோட்டில் நேராக பார்த்தீங்கன்னா அதான் கருங்கரடு, கருங்கரடு முருகன் கோயில். இது ரொம்ப ஃபேமஸான கோயில். பார்த்தீங்கன்னா அதை சுற்றி பூரா எல்லாம் வயல்வெளி தான். இப்போ இந்த இடத்துல நாம் வந்து இது எதுக்காக இந்த இது சொல்கிறோன்னா, கோபி செட்டிபாளையத்துலேருந்து பாரியூர், பாரியூர்லேருந்து அடுத்தது இந்த கருங்கரடு முருகன் கோயில்கிட்ட லெஃப்டில் கட் பண்ணோம்னா அத்தானி, அதுக்கப்புறம் அந்தியூர். பூராமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே பூராமே வயல்வெளிகள் தான். பூராமே நெல் வயல். கண்ணு கெட்டின தூரத்து வரைக்கும் ஃபுல்லாக நெல் வயலே தான். பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு லாரியில் கரும்பு ஃபுல் லோடு ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ நாம் அந்த வழியில் தான் போயிட்டுருக்குறோம். இந்த லாரியில் எவ்வளோ கரும்பு வச்சுட்டு போகிறாங்கங்கிறத பாருங்க.
சுற்றியும் பூரா வயல்வெளிக்கு தான். இப்போ நம்ம அடுத்தது அத்தானி நோக்கி போயிட்டுருக்கிறோம். அத்தானி, அந்தியூர், அதுக்கப்புறம் மேலே பர்கூர்.
பாலம், அத்தானி பாலம்.
இதுதான் அத்தானியில் இருக்கிற ஒரு பெரிய ஆறு,
பவானி ஆறு.
பவானி ஆறு. பவானி ஆறு பவானி ஆறு மேட்டுப்பாளையத்துக்கு முன்னாடி உருவாகிற பவானி ஆறு இந்த வழியாக தான் வருது. கோபி தாண்டி இந்த நம்ம வந்துட்டோம். அத்தானியில் இந்த பவானி ஆறு கிராஸ் ஆகுது. இப்போ நாம் அத்தானி கிட்ட வந்தாச்சு. இப்போ வந்து நாம் சத்தியமங்கலத்திலேருந்து அத்தானி போகிற ரோட்டு ஒரு டச் பண்ணிட்டா அதில் வந்து இப்போ நாம் ரைட்டில் போயிட்டு இருக்கிறோம். ரைட்டு கட் பண்ணோம்னா அடுத்தது அத்தானி, அதுக்கப்புறம் அந்தியூர்.
இதான் அத்தானி.
இப்போ நாம் இருக்க அத்தானியில் தான் ரைட் கட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம அந்தியூர் போகணும். அந்தியூருக்கு அப்புறம் தான் அங்கே போய் விசாரிக்கணும் பர்கூர் போகிற வழி எதுன்னு. இது பெரிய ஊரு, அப்படியே சரியான வாய்க்காலாட்டம்.
இதான் ஓட எல்லா ஆற்றுலையும்
அந்தியூர் லெஃப்டில் கட் ஆகணும். அந்தியூர் 10 கிலோமீட்டர் அந்தியூர் லெஃப்டில். நேராக போனால் பவானி ஈரோடு. இப்போ நாம் இப்போ அந்தியூர் ரோட்டில் கட்டாக போகிறோம். அந்தியூர் ரோட்டில் உள்ள கட்டாகி உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அனுமார் சிலை. அனுமார் சிலை வந்து மிகப்பெரிய அனுமார் சிலை லெஃப்ட் சைடில் இருக்குது. அந்தெல்லாம் பூரா வயல்வெளிகளை பார்த்தோம். இந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா கரும்பு தோட்டங்களாக இருக்குது. இதுதான் ஒரு விவசாய ஏரியா. ஆனால் விவசாயம் இருக்கிற ஏரியாவில் தான் வறுமையும் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்பவுமே கொஞ்சம் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க விவசாயத்தை மட்டும்தான் நம்பி வாழ்கிறாங்க. ஆனால் நாம் ஒரு பொருளை டிவி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடம்பர பொருட்களோட விலையும் கூட சொன்ன ரேட்டுக்கு நம்ம வாங்கிடுறோம். ஆனால் இந்த தக்காளி, காய்கறிகள் இந்த மாதிரி விவசாய பொருட்களை வாங்கணுன்னா மட்டும்தான் கடையில் போய் 1 ரூபா சொன்னாங்கன்னா 50 பைசாக்கு தருவீங்களான்னு கேட்குறோம். இந்த நிலைமை வந்து என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் மட்டும்தான் நம்பி வாழ்ந்துட்டுருக்குறாங்க.
இப்போ நம்ம அந்தியூர் தாண்டுறோம். அந்தியூர் வந்து டச் பண்ணியாச்சு. இப்போ அந்தியூர் தாண்டுறோம். இனி இங்கே தான் விசாரிக்கணும். யார்கிட்ட கேட்குறது என்னன்னு தெரியல. அப்படியே போயிட்டே இருக்கிறோம். அந்தியூர் ஓரளவுக்கு ஒரு பெரிய ஊர். இங்கே ஒரு சினிமா தேட்டர், மிக பிரம்மாண்டமான சினிமா தேட்டர் இருக்குது. என்ன சிந்து சினிமாஸா?
சிந்து சினிமா.
சிந்து சினிமாஸ்.
3 தியேட்டர்.
கோயிலுக்குள்ளையா?
ஆமாங்க. ஒரு மல்டிப்ளெக்ஸ்.
இங்கெல்லாம் வந்துக்கிறே செல்வா நீ.
ம்.
இப்போ நம்ம அந்தியூரில் போயிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் வழி விடாமல் அங்கேருந்து நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. மணி 3:45 ஆச்சு. ஆகுது. இதெல்லாம் ஆப்பக்கூடல்னு வருது.
நேரப்போ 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 நேரப்போ.
தெரியுமா உனக்கு?
ம், போ போ. ஆனால் பஸ் ஸ்டாண்டே வரல.
அந்தியூர் 1 கிலோமீட்டர் இன்னும். அது பவானி.
கொள்ளேகால் 108 கிலோமீட்டரு. இந்த பர்கூர் 32 கிலோமீட்டர், கொள்ளேகால் 108 கிலோமீட்டர், பவானி 20, மேட்டூர் 40.
பர்கூர் 2 கிலோமீட்டர்.
இப்போ நாம் லெஃப்ட் சைடில் போகணும் பர்கூருக்கு.
பவானி.
இப்படியே போனால் குருவிரெட்டியூர் எல்லாம் வரும்.
எண்ணூறு
குருவிரெட்டியூர், வெள்ளி திருப்பூர் எல்லாம் வரும்.
குருவிரெட்டியூர்.
அந்தியூர் சார் பதிவாளர் அலுவலகத்தை தாண்டிட்டா இப்போ நாம் பர்கூர் நோக்கி போயிட்டுருக்கிறோம். இது ஒரு குளம். பாலம் வேலை நடைபெறுவதால் மாற்றுப்பாதையில் போகவும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே அதாவது பர்கூர் வனப்பகுதி ஆரம்பித்தாச்சு. ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இப்போ நம்ம தாண்டிட்டோம். ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்னா வரட்டுப்பாளையம் ரிசர்ச் சென்டர், வன ஆராய்ச்சி மையம் இங்கே இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து என்ன போட்டிருக்குது?
எலிஃபண்ட்.
யானைகள் நடமாடும் பகுதின்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ நாம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கிறோம். பர்கூர் குரங்குகள் வனப்பகுதி வந்தாச்சுனாலே உடனே குரங்குகள் தான் முதல்ல நம்ம கண்ணுக்கு தெரியுது.
ஒன்றும் கோடு வருது அதே
இன்னமும் தெரியுது என்னன்னு பாரு. அது ஏதோ காய்களை பொறிச்சுட்டு
இழந்து காயா இருக்கு.
இப்போ மலைப்பாதையில் நாம் போயிட்டுருக்கிறோம். பர்கூர் ரோடும் கூட ரோடு உண்மையிலுமே நல்லா அகலமாக தான் இருக்குது. ரெண்டு வண்டிகளில் போகிற அளவுக்கு வசதியாக. நாங்கள் அன்னைக்கு கடம்பூர் போகிற போது தான் பெரிய சிரமமாக போச்சு. ஏன்னா ஒரு வண்டி ஆப்போசிட்டில் வந்ததுன்னா விலகிறக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த பிரச்சனை வந்துட்டு இந்த ரோட்டில் இல்லை, பர்கூர் ரோட்டில்.
நல்லா தெரியுது.
ஆன் பண்ணிக்க அப்படியே. ஏன் தம்பி என்னாச்சு? ஓ, பிரேக்கு மிதிச்சிட்டே வர்றதுனால ஹீட் அதிகமாயிரு.
ஆமாண்ணா.
சரி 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 சரி.
கரண்ட்ல கட் ஆகல, அதனால லேட் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பிரேக் அடிச்சு.
காடு டன்னேஜ் 25 டன் இல்லை, அதனால வண்டி வேகமாக வரும், கீர் போட்டு வந்தோம்.
ஆ ஆமாம், அப்போ பிரேக் ஹீட் ஆச்சுன்னா அப்புறம் ஏதாவது பிடிங்கிட்டா ரெஸ்ட் எடுத்து போய்க்கலாம். சரி, பாய் பாய்.
ஒரு அரை மணி நேரம் அதுக்கு.
சொல்கிறேன்.
கொண்டை ஊசி வளைவு.
First hair pin bend. அடேங்கப்பா, மலைப்பாதையில் போகிறதுனால ஒரு தனி சந்தோஷம்தான். இன்னும் தாமரைக்கரை 7 கிலோமீட்டர். இந்த இடத்துல ஹேர்பின் பெண்டில் லாரி திரும்ப முடியாமல் மறுபடியும் ரிவர்ஸ் வந்து மறுபடியும் திரும்பி பேப்பர் லோடுக்கு அந்த அளவுக்கா?
ஆமாம் அண்ணா, அதெல்லாம் ஒவ்வொன்றும் 200 டன் 200 கிலோ வருங்க.
பேப்பர் லோடு நல்லா ஹெவியாக போட்டிருப்பாங்களோ.
நிறைய
சரியான டீலாக வாக்குது.
குரங்கு வேறு ரோட்லேயே வருதுங்க. ஏன்னா இது
தாமரை
தாளக்கரை.
தாளக்கரை தான்
தாளக்கரை தான் 6 கிலோமீட்டர்.
இருக்குட்டு, அது பார்க்கல என்ன.
தாளக்கரை.
தாளக்கரை 6 கிலோமீட்டர், மணியாச்சி 10 கிலோமீட்டர்,
மணியாச்சி 10.
கொங்காடை 24.
கொங்கோடை 24 கிலோமீட்டர். எடுக்க எடுக்க
பர்கூர் நேச்சரா.
வீரட்டி எடு அப்படியே. அண்ணா நான் அந்த தாமரை குளம் இருக்குதுல்லண்ணா, எந்த வழியிலண்ணா வரும்?
முன்னாடி.
இது இல்லைங்களாண்ணா?
இதில் போய் இப்போ தான் அந்த மேட்ரு ஏறி.
எவ்வளோ தூரம் போகணுங்கண்ணா? சரி, தேங்க்ஸுங்கண்ணா. இப்போ நாம் பர்கூருக்கு கொஞ்சம் முன்னாடி தாமரை குளமாக தாமரைக்கரை வந்திருக்கிறோம். இப்போ நாம் தாமரைக்கரையில் இருக்கிற அந்த தாமரைகள் அதிகமாக இருக்கிற குளத்தை நோக்கி போயிட்டுருக்கிறோம். இந்த குளத்தில் வந்து தாமரைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் யாரோ சின்ன பசங்க இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட சொன்னால் பணம் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுத்தா அது உள்ளே போய் தாமரையெல்லாம் பறித்து கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் இப்போ நம்ம அந்த குளத்தை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். பிருந்தாவன் rest house. தம்பி, தாமரை குளங்கிறது இதுதானா?
அதான் இங்கே வேறு.
இப்போ நாம் தாமரை குளம் வந்தாச்சு. தாமரை குளம்ங்கிறது இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு அழகான
ஏன் ஒரு பூ பூத்துக்கு வர வெள்ளைப்பூ.
இது தாமரை குளம். நாங்கள் பர்கூரில் இருக்கிற தாமரை குளத்துக்கு வந்திருக்கிறோம். ஃபுல்லாக தாமரை தான். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாமரை செடியவே பார்க்குறேன். திரும்ப எங்காவது உள்ளே போய் எங்காவது உன்னை உள்ளே இழுத்துற போகுதுடா, பார்த்து போ. என்ன அங்கே கட்டை கட்டை எதுக்கு?
தாமரை இலை ஒன்று பொறிக்கல.
டே அங்கே என்னமோ போச்சு.
மீன் பா.
மீனா? டே அது தாமரை இலை இல்லைடா, பாசம் பாடுறா. தமிழ் செல்வன் தாமரை இலை.
எடு எடு எடு.
அப்படியே ரவுண்டாக எடு அப்படியே. டே இங்கே ஒரு ரவுண்டாக இருக்குதுடா இலை. உண்மையிலுமே சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் கூட இதை யூஸ் பண்ண மாட்டேங்குது. அண்ணா அண்ணா இப்படி போனாங்க. இப்போ தாமரை குளம் முடிஞ்சுது. தாமரை குளம் முடிஞ்சு அடுத்தது பர்கூர் நோக்கி போயிட்டுருக்கிறோம். இப்போ அதுக்கு இப்போ கிளம்புறோம். தாமரை குளம் கிளம்பியாச்சு. இன்னும் அந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம், என்னன்னு தெரியல. இங்கே அங்கங்கே ரெசார்ட்டுக்கு தான் இருக்குது. தாமரை குளத்தில் ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம். இங்கெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். வனச்சாலை ஆரம்பம். இன்ன வரைக்கும் வந்தது வனச்சாலை.
தண்ணி வச்சு
அருமையான வனசாலை.
வண்டி பின்னாடி தான் இருக்கு.
வரல வரல.
Guest house
Brindavan guest house.
வேறு அவரைக்குடி வரைக்கும் இங்கே அவரைக்குடி
வாடகை.
சின்ன ஓட்டு வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டு வீடு, ரொம்ப சின்னதாக இருக்குது. எப்படி அந்த வீட்டிலலாம் குடிக்கிறாங்கன்னே தெரியல. பாவம், அவங்களுக்கெல்லாம் கரண்ட் வசதி எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தாலுமே வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாம் பர்கூருக்கு கொஞ்சம் முன்னாடி தாமரை குளத்தை பார்த்தோம். தாமரை குளம் முடிஞ்சோன்னே மறுபடியும் பர்கூர் நோக்கி போயிட்டுருக்குறோம். நீ அடுத்து அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நாம் இங்கே வர்றோம்.
வேற வேற எப்படி கொண்டு போகிறாங்க. அங்கே வேறு அந்த மலை உச்சியில் எப்படி பண்ணிக்கிறாங்க பாருண்ணா.
ஆ, சரியான டீலாவாக இருக்குது. ரைட் சைடில் பாரு, சரியான டீலோ.
அந்த மலை உச்சிக்கு போய்க்கிறான் பாரு. யாரு?
என்ன ரெசார்ட்டா என்னன்னு தெரியல.
ரெசார்ட் போனது.
தாமரைக்கரை வரைக்கும் நம்ம மேலே ஏறி வந்தோம் அந்தியூர்லேருந்து. இப்போ மறுபடியும் தாமரைக்கரையிலேருந்து பர்கூருக்கு கீழே இறங்குறோம். இதெல்லாம் ஒரு சரியான டீலாவாக இருக்குது. இந்த ரோடு வழியாமல் கொள்ளைகால் போகலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஒரு லாங் ட்ரிப் ஒன்று ரெடி பண்ணோம்னா திம்பம் வழியாக ஏறி இந்த வழியாக வெளியில் வர்ற மாதிரி. என்ன போடுது?
ரிமோட். நீ போ.
அருமையான மலை பிரதேசம், பள்ளத்தாக்குகள். பர்கூர் வந்தாச்சு. பர்கூர் மலைப்பகுதிக்கு வந்து சேர்ந்து விட்டோம். இந்த பர்கூரில் என்ன இருக்குதுன்னு தெரியல.
தம்பி.
பர்கூர் வந்தாச்சு. இயற்கை காட்சிகள் தான் அதிகமாக இருக்குது. இங்கே வந்தோம்னா ஒரு oneday ட்ரிப்புக்கு ஆகுது. ஆமாம். சோதனை சாவடி, ஈரோடு மாவட்டம் பர்கூர் காவல் நிலையம். அவ்வளோதான், நீ திரும்ப வேண்டியதுதான். பர்கூர்லாம் இவ்வளோதான். திருப்பிடலாமா? இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாமா? பர்கூர் முடியிற வரைக்கும் போகலாம்.
பர்கூர் மாடுங்கிறாங்களேண்ணா,
ம்,
அது மாட்டுன்னு ஆராய்ச்சி பண்ணி இருக்குது.
அவ்வளோதான் ஊர் பர்கூர். திருப்பிடலாமா அவனே?
ஏதாச்சும் பார்க்க வேண்டிய இடமுக்கு அரைச்சி விட கேள்ல.
அங்கேயே கேட்டால் இதுக்கு மேலே என்ன இதே மாதிரி தான் இருக்குங்கிறாங்க.
ராமாபுரம்
அது 35 கிலோமீட்டர்.
35 கிலோமீட்டர். அவ்வளோதான், உன்னை திரும்ப வேண்டியதுதான்.
அவரை செடி தான் நிறைய இருக்குது. அங்கங்கே அவருக்கு அவர் செடி போட்டு வச்சுருக்காங்க.
அவருக்கு
<laughs> மாதிரி இருக்குது வருங்கக்கா.
எங்க?
இது என்னங்க அந்த இந்த வக்கிப்பில் போட்டு கூடார மாட்டாக்குது இல்லைங்க கையா?
இதானா?
ஆ.
ஆரி விதக்கிறது.
என்னக்கா?
ஆரி.
ஆரினா?
இதுதான் இந்த.
ஆ.
இது வந்து ஆரி.
அவரைக்காய்ங்களா?
அவரைக்காய் இந்த இதா?
ஆ.
புல்லு.
ஆ.
புல்லு ஆரி விதை போட்டிருந்தல, அதை மில்லுக்கு போட்டு அதை குட்டு போட்டிருக்காங்க மாடுக்கு.
ஓ, மாட்டுக்கு கொண்டு போட்டு.
மாடுக்கு.
சரி சரி சரி.
Thanks.
சரிங்க.
அது மிஷின் போட்டு குட்டு போட்டுக்கிற மாடுக்கு.
ஆ. மாட்டுக்கு. ஓ, சரி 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 சரி.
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 வக்கிப்பில் மேலே போட்டு ஒரு கூடு மாதிரி வச்சுக்கிறாங்களே தம்பி, அது என்ன வக்கிப்பில் போறா இல்லை
ஆமாங்க. ஆமாங்க. ராயப்புல் தாங்க. இல்லை, இது ராயப்புல்.
ராய் புல்லுங்களா? எதுக்கு அதை அப்படி வச்சுக்கிறாங்க?
மாட்டுக்கு மாட்டுக்கு.
ஓ, மாட்டுக்கு எருமைக்கு தீவனத்துக்காக வச்சிருக்கிறாங்க. சரி சரி சரி. மேலே சும்மா இந்த மாதிரி ஏரியா தான் இப்படி.
வேறு எங்கேயும் இல்லைண்ணா. ஏரியா மட்டும்தாங்க.
அந்த மந்தை கிட்ட போனால் மந்தை இருக்குங்க.
முன்னாடி.
மந்தைன்னா மாடுங்களா?
இல்லைம்மா, ரவுண்டான அப்படியே
மாட்டு ஆராய்ச்சி நிலையம் என்ன? பர்கூர் மாட்டு ஆராய்ச்சி நிலையம்.
ஆராஸ்மேட்டு போயிருந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ இங்கே போனால் எதுக்குன்னு சொன்னீங்க?
ஆ, அங்கே தான் உள்ளே இருக்குங்க.
ஆ.
வேறு அங்கே முன்னாடி அங்கே
அப்படியே சொன்னல, மாட்டு ஆராய்ச்சி நிலையம்.
உங்கள் ரோடு ரைட்டில் கட் ஆகுங்க.
அது பார்த்துட்டுங்க.
ஆ ஆ,
இப்போ நீங்கள் அங்கே போனால் மந்தைக்குன்னு சொன்னீங்க, மந்தைன்னா என்னங்க?
அதே தான், அதே தான். ஆராய்ச்சி கிட்டே தாங்க.
சரி
அதே தான், அதே தான். அதை விட்டால் வேறு எங்கேயும் இல்லைங்க. ம் ம் சரி முருகேஷ்.
சரி, போயிட்டு வரேங்க. சரி. இங்கிருந்து ஆன் பண்ணிட்டியா?
ம்.
அந்தியூரில் குதிரைகள் அதிகம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருத்தர் வந்து ஹார்ஸ் ரைடிங் போயிட்டுருக்கிறாரு. இப்போ நம்ம அந்தியூர் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்து குருநாத சுவாமி திருக்கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து நிறையா, அதாவது வருஷத்தில் ஒரு நாளாக சொல்வா, இங்கே வந்து அதாவது குதிரை நிறைய ஒரு சந்தை மாதிரி வச்சு இது பண்ணுவான்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
எனக்கு சரியாக தெரியல. குருநாத சுவாமி திருக்கோயில்.
அங்கே அக்கலம் போகணும்.
கோயிலுக்கு.
ஏதோ சாமியாட்டம் இருக்குது. கண்ணாடி தான் தெரியுது வீடியோவில். அங்கடி அங்கே வர சாமி.
இறங்கி ஏறுங்க போய்.
இறங்கல சாமி அப்படியே.